என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை என்பது மீனவ மனைவிமார்களின் கதறலுக்குரியது, கதறல் சம்பந்தப்பட்டது. இந்திய அரசு இன்னும் தாமதப்படுத்தி கொண்டு இருப்பதின் விளைவு மீனவ மனைவிமார்கள் படும் துயரத்தை இந்த கவிதையில் உங்களுடன் பகிர்ந்து உள்ள பகிர்ந்து கொள்ள உள்ளேன். இந்த கவிதையின் தலைப்பு சட்டமாவதும் செய்யுமா தமிழனுக்கு உபகாரம். தலைப்பு சட்டமாவதும் செய்யுமா தமிழனுக்கு உபகாரம். அழுது தவிக்குதே மீனவ குடும்பம், இனி எப்போது அழுகை குரல் ஓயும்? அழுது தவிக்குதே மீனவ குடும்பம், இனி எப்போது அழுகை குரல் ஓயும்? கடலுக்கு போன கணவர் இன்னும் வீடு திரும்பல, அவர் வீடு திரும்புவாரா என்ற என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை. கடலுக்கு போன கணவர் வீடு திரும்பல, அவர் வீடு திரும்புவாரா என்றும் தெரியல. பெத்த பிள்ளைகள் துடிக்குதே பசியில, அவர்களை சமாதானப்படுத்தவும் முடியல. பெத்த பிள்ளைகள் துடிக்குதே பசியில, அவர்களை சமாதானப்படுத்தவும் முடியல. பக்கத்து வீட்டுக்கு போனா அங்கேயும் பசி கொடுமை தாங்கல. பக்கத்து வீட்டுக்கு பிள்ளைக்கு பசியார கொஞ்சம் வாங்குவோம் என்று போனா அங்கேயும் பசி கொடுமை தாங்கல. கடன் கொடுத்தவன் கேட்டு நிற்கிறான் ரோட்டுல, நான் கண்காது இருட்டி இருக்கேன் வீட்டுல. கடன் கொடுத்தவன் கேக்கு கேட்டு நிற்கிறான் ரோட்டுல, நான் கண்காது கட்டி இருக்கேன் வீட்டுல. வாழ்வு தருவோம் வல்லரசு ஆவோம் என்ற முழக்கம் மட்டும் இன்னும் ஓயல. வாழ்வு தருவோம் வல்லரசு ஆவோம் என்ற முழக்கம் மட்டும் இன்னும் ஓயல.
மீனவ சமூகம் ஏழை சமூகம் என்பதால் அவர்களின் வாழ்க்கை பறிபோகிறதா? மீனவ சமூகம் ஏழை சமூகம் என்பதா அவர்களின் வாழ்க்கை பறி போகிறதா? இந்தியர்களை காப்பது இந்தியாவின் கடமை. இன்னும் இந்திய மீனவர்களை காக்க தவறுவது கொடுமை. இந்தியர்களை காப்பது இந்தியாவின் கடமை. இன்னும் இந்திய மீனவர்களை காப்பாற்ற தவறுவது கொடுமையிலும் கொடுமை. உயிரையே பணைய வைத்து கடலுக்கு போகும் கணவன் இனி அவரை காத்து கொடுக்கட்டும் இறைவன். உயிரையே பணைய வைத்து கடலுக்கு போகும் கணவன் இனி அவரை காத்து கொடுக்கட்டும் அந்த இறைவன் என்ற பிரார்த்தனையோடு தவிக்கும் மீனவ மனைவிகள், இவர்களின் கணவர்களுக்கு கிடைக்குமா பாதுகாப்பு உதவிகள் என்ற பிரார்த்தனையோடு தவிக்கும் மீனவர்களின் மனைவிகள், இவர்களே இவர்களின் கணவர்களுக்கு கிடைக்குமா இந்தியா பாதுகாப்பு கொடுக்குமா என்பதே இந்த கவிதையின் நோக்கம். எல்லோரும் சமம் என்றது ஜனநாயகம். ஆனால் அதையே வளைத்து விடுகிறது பணநாயகம். எல்லோரும் சமம் என்கிறது ஜனநாயகம். ஆனால் அதையே வளைத்து விடுகிறது பணநாயகம். இதற்கெல்லாம் காரணம் ஆட்சி அதிகாரம். இனி சட்டமாவதும் செய்யுமா தமிழனுக்கு உபகாரம்? இதற்கெல்லாம் காரணம் ஆட்சி அதிகாரம். இனி சட்டமாவதும் செய்யுமா தமிழனுக்கு உபகாரம்? தயவு தயவு செய்து அரசுகளே எல்லோரையும் சமமாக பாவித்து நினைத்து எளியவன் வலியவன் என்ற போக்கை மாற்றி எல்லோருக்கும் சட்டம் சமம், ஜனநாயகம் சமம் என்பதை மீனவர்களின் பிரச்சனையில் தலையிட்டு அவர்களுக்கான உரிமையை பெற்று தந்து நம் ஜனநாயகத்தின் மாண்பை அரசுகள் நிலைநாட்டும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.